Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் வரப்போகிறது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்க போகிறாய். இதுவரை உன் வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய், இந்த துன்பங்களையும் கடந்து விட்டாய். இனி நீ இழப்பதற்கு என்று எதுவும் இல்லை. நீ விட்டுவிட வேண்டிய சில குணங்கள் தான் இருக்கிறது. அவை எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றத்துடனே இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டு இது நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொள்வது, நமக்கென எங்கே நடக்கப் போகிறது என்ற குறுகிய மனப்பான்மையுடன் இருப்பது, இவை அனைத்தையும் எனக்காக விட்டுவிடு. கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டிருப்பதால் ஒன்றும் இல்லை. கடந்த காலத்தையும் கசப்பான நினைவுகளையும் தயவு செய்து விட்டுவிடு. என் செல்ல பிள்ளையான நீ இனி நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள், நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரம் என அனைத்தும் வந்து கடந்து சென்று கொண்டுதான் இருக்கும். எதுவுமே இங்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், கவலைப்படுவது அன்பு மற்றும் பக்திக்கு முற்றிலும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்போது கவலைப்பட மாட்டாய். எனக்கு ஒன்றும் ஆகாது, என் அன்னை எப்பொழுதும் என்னோடுதான் இருக்கின்றார் என்று நினைக்கும் பொழுது உன் உள்ளத்தில் உள்ள பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். எனக்கான எல்லாவற்றையும் என் அன்னை கொடுப்பார், என் வாழ்வு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் என்று நீ கூறும் பொழுது உனக்குள் நம்பிக்கை பிறக்கும். இவ்வாறு நீ என்னிடம் சரணாகதி அடையும் பொழுது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் விலகி நம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும். அதனால் தான் சொல்கிறேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பதற்றம் இருக்காது என்று. குழந்தையே, காலம் அபாய சக்தி வாய்ந்தது. இன்று கோடீஸ்வரனாய் இருப்பவன் நாளை ஒன்றும் இல்லாதவனாக ஆகிவிடும். இன்று சிரிப்பவன் நாளை அழுவான். இன்று மன கஷ்டத்தில் இருக்கும் நீ நாளை பெரும் மகிழ்ச்சியில் மூழ்கி விடுவாய். கடந்த காலத்தை எண்ணி வருத்தப்படாமல் சந்தோஷமாய் இரு. நாளை ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன் வாழ்வில் வரும். நம்பிக்கையோடு காத்திரு என் பிள்ளையே. உனக்கு ஒரு தித்திப்பான செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன். அதோடு ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைக்க உன் அன்னை உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். நான் இருக்கையில் பயம் எதற்கு?
உன்னை படைத்த ஈசனுக்கு மட்டும் பயந்து வாழ். எந்த மனிதனின் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வராது. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவர் என்று யாரும் இல்லை. அதே போல சந்தோஷங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவரும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் நுழைத்து செல்லாதே. அது உனக்கு வலியை கொடுக்கும், மன நிம்மதியை குலைக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் தலைக்கு ஏற்றாதே. அது உனக்கு தலைகணத்தை கொடுத்து குனிய வைக்கும். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது அல்லவா? அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் ஒன்று, ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ சுவைக்கும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே. அது உன்னை மேலும் கஷ்டப்படுத்தும், உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என் பிள்ளை என்றும் நிம்மதியாக இருக்கவே உன் அன்னை ஆசைப்படுகின்றேன். நிச்சயம் உனக்கு நல்வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை போல அமையும். உன் எதிர்காலம் பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. சந்தோஷத்துடனும் நிம்மதியாகவும் வாழப்போகிறாய். கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயம் நிறைவேறும். குழந்தையே, மூன்று விஷயங்களை மட்டும் உறுதியாக நம்பு. உன் அம்மாவை விட இரக்கமுள்ளவர் யாரும் இல்லை. உன் அம்மாவை விட உன்னை அறிந்தவரும் யாரும் இல்லை. உன் அம்மாவை விட உன் சிரமத்தை போக்கும் சக்தி உடையவளும் யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக முடியும். இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைந்த மனதோடு உன் அம்மா சொல்வதை கேள். இன்று வரை நடக்குமா நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் நிச்சயம் நடந்துவிடும். சமீப காலமாக நீ என்னிடம் ஒரு வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் தாமதமாகி இன்றே வந்துவிட்டது. என் கஷ்டங்களை போக்குங்கள் அம்மா என்று என்னிடம் மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டியதை இதோ அது நிறைவேறப் போகிறது. உன் கண்ணீரும் கஷ்டமும் நிறைவுக்கு வந்துவிட்டது என்று நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். உன் வாழ்வை பிரகாசமாக சந்தோஷம் நிறைந்த நாளாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கவலைப்படாதே என் செல்லமே, அம்மா நான் என்று உனக்கு துணை இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.